Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போகலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ், அதுக்கப்புறம் ரெசிபீஸ்ன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கான விலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒன் டே ரொட்டீன் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண என்னோடய வேலை ஈவினிங் வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நிலத்துல இன்றைக்கி வேர்க்கடலை வந்து எடுக்க போகிறோம், அதையும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட சின்ன சின்ன ரெசிபீஸ், அதோட மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விலாகே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலை, லீவ் போட்டுட்ருக்கேன். ஆனால் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நாலு மணிக்கு எந்திரிச்சு சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் இது எல்லாமே பண்ணியாச்சு. அதோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் சட்னியும் ஆட்டியாச்சுங்க. இவ்வளோ தான் நம்மளோட மார்னிங் ரொட்டீனு. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு நானும் வந்து நிலத்துக்கு கிளம்புனோம். இன்றைக்கி வேர்க்கடலையை வந்து எடுத்துடணும். கொஞ்சமாக தான் போட்டிருக்கோமே, ஒரு ஒரு துண்டு தான் இருக்குமே. வீட்டு யூஸ்க்காக தான், வீணாக வந்து இருக்கே அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் இல்லாத பொருளை வந்து பயன்படுத்தலாம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நிலத்துல விளைஞ்ச ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றப்ப அதில் இருக்கிற அலாதியான சந்தோஷமே சந்தோஷந்தாங்க. அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். நம்மளோட நிலத்துல நாம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பயிர் வச்சு நாம் வந்து எடுத்து சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். மார்னிங் சட்னியும் கொஞ்சம் செஞ்சேன், அதோட சாம்பாரும் செஞ்சுட்டேன். பாத்திரம் எப்போவுமே இப்படி தாங்க ஃபுல்லாக வந்து நிரம்பி வழியும். ஏன்னா நாலு பேர் வந்து ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப எல்லாருமே tiffin lunch box, tiffin box. Morning வந்து பிரேக்ஃபாஸ்ட் எப்போவுமே வீட்டில் சாப்பிட மாட்டேன், ஸ்கூலில் தான் சாப்பிடுவேனே. அதனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு லஞ்சுக்கு உண்டான பாத்திரம் அப்புது அம்முதுன்னு சொல்லிட்டு மூணு பேருதுமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மாமியாருக்கும் அப்பப்போ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி கொடுப்பேன். அதுன்னு சொல்லிட்டு ஒரு சிங்க்கு ஃபுல்லாமே நிரம்பிடும். சாமானம் தேய்ச்சி தேய்ச்சி கையில் இருக்கிற ரேகை எங்கே போச்சுன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, இருக்கிற லேடிஸ் எல்லாருக்குமே தான் சொல்கிறேனே. சூப்பராக கமகமன்னு தக்காளி ரசம் கொஞ்சம் மிளகு தூக்கலாக போட்டு பண்ணியிருக்கேன். அதோடு வந்து சாம்பாரில் வந்து ஒரே ஒரு சின்ன சைஸ் அளவு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் போட்டிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்டியாக. நேற்று பறித்த வேர்க்கடலையே கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை சாப்பிடுவேனே தவிர அதிகமாக அங்கே போயிட்டு வேர்க்கடலையை வந்து நான் வந்து பறிப்பேனான்றது எனக்கே டவுட்டு தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா செய்யணுன்னு தான் போவேனே, ஆனால் கொஞ்சம் அப்படி இப்படி வேடிக்கை பார்த்துட்டு பழக்கமும் இல்லை இல்லைங்களா, அதனால் வந்து ரொம்ப வந்து வேகமாகலாம் செய்ய மாட்டேன். கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் செய்வேனே. கொஞ்சமாக வந்து பன்னீர் திராட்சை இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சும்மா உட்கார நேரம் ஏதாச்சும் கோச்சிக்கிட்டே வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக.
எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு பேகை வந்து பேக் பண்ணி தூக்கிட்டு நாங்கள் வந்து நிலத்துக்கு கிளம்பிட்டோம். இது தாங்க நம்மளோட நிலம். இது பக்கத்து நிலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது, அப்புறம் மாங்காய் தோப்பு இருக்குது. இது ஃபுல்லாக மாங்காய் தான், எல்லாமே ஒட்டு மாங்காய் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் எல்லாமே நிலமா இருந்தது. இது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு ரியல் எஸ்டேட்காரங்க ஃபுல்லாக ஃப்ளாட்டை போட்டு சேல் பண்ணிட்டாங்க. வானம் இருண்டுக்கிட்டே வருது. கண்டிப்பாக இன்றைக்கி நான் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே தான் செய்யணும்னு நினைக்கிறேன். மகா அப்பா சொன்னாங்க, நீ சாப்பிட்றதுக்கு வந்தியா வேலை செய்கிறதுக்கு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஐயோ, நம்மளை இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவு வேகமாக எல்லாத்தையும் வந்து பறித்து போட்டுட்டேன். அம்மாவும் மகா அப்பாவும் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலையெல்லாம் வந்து பிடுங்கி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அதோட உளுந்து, துவரை இது எல்லாமே இருக்குதுங்க. பச்சை பயிறு இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அறுவடை பண்ணுறப்ப நான் கண்டிப்பாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துருவோமா? ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பறவையும் ஒரு சின்னதாக வந்து எறும்பு, கட்டெறும்பும் வந்து ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டி வச்சுக்கிட்டாங்களாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருந்து, அதாவது மலை மலை உச்சியிலேருந்து கீழே இருக்காங்க, மலை அடி வாரத்தில் இருக்காங்க ரெண்டு பேரும். மலை அடிவாரத்துலேருந்து யார் வந்து முதல்ல போயிட்டு அந்த உச்சியை அடையிறாங்க அப்படிங்கிறது தாங்க போட்டியே. இதில் யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஏன்னா வந்து பறவை வந்து பறந்து போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிட்டு மலை உச்சியை வந்து அடைஞ்சிரும். ஆனால் வந்து எறும்பு அப்படி கிடையாது இல்லையா? எறும்பு வந்து கண்டிப்பாக ஊர்ந்து ஊர்ந்து போகிறதுக்கு கண்டிப்பாக பல நாட்கள் ஆகும். உடனே வந்து பறவைக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு, இவ்வளோ ஈஸியான ஒரு வந்து போட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது அழகாக பறந்து போயிட்டு மலை உச்சியிலேருந்து பார்த்துச்சான். கீழே நல்லா வந்து உத்து உத்து பார்த்துச்சான். கீழே வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வந்து எங்கன்னே தெரியலையாம். அது ரொம்ப வந்து தூரமாக மட மலை அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனால் வந்து பறவை வந்து பார்த்திங்கன்னா மலை உச்சி அடைஞ்சிருச்சு. பறவைக்கு ஒரே சந்தோஷம். பறவை வந்து எறும்பு ரொம்ப நக்கலாக பார்த்துட்டு, இதெல்லாம் வந்து உன்னாலெல்லாம் முடியவே முடியாது, இந்த போட்டிக்கெல்லாம் நீ வந்தே இருக்கக்கூடாது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீ இந்த போட்டியில் வந்ததே ரொம்ப பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசிட்டு அது பறந்து போயிருச்சாம். சில நாட்கள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அதே ம மலை வழியாக வந்து அந்த பறவை வந்து பறந்து வந்துட்டு இருந்தது. அப்போ பார்க்குறப்போ அந்த எறும்பு வந்து பார்த்திங்கன்னா மலை உச்சியில் இருந்ததுங்களாம். மலை உச்சியில் எறும்பு பார்த்த உடனே அந்த பறவைக்கு பெரிய ஷாக் ஆயிடுச்சாம். என்னடா இது, இந்த பறவை வந்து மலை உச்சியை வந்து அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எறும்பு சொல்லிச்சாம், எல்லாருக்குமே வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைக்கும், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரங்களில் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு உடனே வெற்றி அடைவாங்க, சில பேர் வந்து காலதாமதத்தோடு வெற்றி அடைவாங்க. ஆனால் வெற்றிங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி அடைய முடியும்னு சொல்லிட்டு அந்த கட்டெறும்பு வந்து பறவையை பார்த்து சொல்லிச்சான். பறவைக்கு ஒரே அசிங்கமாக போச்சுங்களாம், தலை குனிஞ்சிருச்சான். தன்னோட தவறை உணர்ந்து அதோட எறும்புக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு ரெண்டு பேரும் திரும்பவும் வந்து திக் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்களாங்க. இதுதான் சின்ன ஸ்டோரி. இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் சொல்லுவாங்க எப்போவுமே வந்து எனக்கு நேரமே சரியில்லை, என்னால் மட்டும் எதுவுமே வந்து எதுவுமே வந்து அடைய முடியல, என்னால் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுக்கு தடங்கல் வருது, என்னால் இது முடியவே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி புலம்பாமல் நமக்கான நேரம் வர வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடையலாங்க. இந்த ஸ்டோரியில் வர மாதிரி தாங்க நாமளும் நம்மளோட லைஃப்பில் எப்போவுமே மனம் தளராத இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வெற்றி அடைய முடியும். அவங்க கூட பேசிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை அன்னக்கூட அளவுக்கு வேர்க்கடலையை வந்து பறித்தேன். எங்கள் ஊரில் நாங்கள் வேர்க்கடலைன்னு சொல்லுவோம், கலக்கான்னு சொல்லுவோம், நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க சில ஊரில், சில ஊரில் மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் இந்த வேர்க்கடலைக்கு என்ன பேர் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஓரளவுக்கு சுறுசுறுப்பாகவே வானம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் வேகமாகவே நிலக்கடலெல்லாம் வந்து பறித்து முடிச்சுட்டு பொழுதோடவே நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இது மறுநாள் காலையில் எடுத்துகிட்ருக்கேன். மறுநாள் காலையில் எப்பவும் போல் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்பு குட்டியை ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு அப்போது மகாவுக்கு வந்து தலையெல்லாம் வாரி விட்டுட்டு நானும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். எந்த மாதிரியான விலாக் வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.